Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். எபிரேயர் 3ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே, நாம் ஆரம்பத்திலே கொண்ட நம்பிக்கையை முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாகில் கிறிஸ்துவினிடத்தில் பங்குள்ளவர்களாய் இருப்போம் என்று நாம் வாசிக்கிறோம். கிறிஸ்துவினிடத்தில் பங்குள்ளவர்களாய் இருப்பது, அதாவது பார்டேக்கர்ஸ் வித் கிரைஸ்ட். இந்த மகா பெரிய பாக்கியம், அந்த மகிமை, அந்த இளைப்பாறுதலுக்குள் பிரவேசிக்கிற பாக்கியம் நம்மளுக்கு எப்பொழுது கிடைக்கும் என்று சொல்லி இந்த வசனம் மிகவும் அழகாக நம்மளுக்கு எடுத்து காண்பிக்கிறது. நாம் செய்ய வேண்டிய மூன்று காரியங்களை நாம் இங்கு பார்க்கிறோம். ஹோல்ட் ஃபாஸ்ட், பற்றி கொண்டிரு. எதை பற்றி கொண்டிருக்க வேண்டும்? நம்முடைய விசுவாசத்தை, ஆரம்பத்திலே கொண்ட நம்பிக்கையை, the confidence, the faith we had in the beginning. எவ்வளவு நாள் நாம் அதை பிடித்து கொண்டிருக்க வேண்டும்? முடிவு பரியந்தம் நாம் அதை பிடித்து கொண்டிருக்க வேண்டும். அடுத்ததாக இங்கு மிகவும் அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது, உறுதியாய் என்று வார்த்தையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. Firm unto the end என்று இந்த இடத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆகவே நாம் முதலிலே நாம் வைத்த அந்த நம்பிக்கை, நாம் கிறிஸ்துவின் மேல் கொண்டிருந்த அந்த நம்பிக்கை, ஆரம்பத்திலே என்னுடைய இருதயத்திலே இருந்த அந்த நம்பிக்கை, விசுவாசம், அது முடிவு பரியந்தம் உறுதியாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது நாம் அந்த பெரிய பாக்கியத்தை நாம் அடைந்து கொள்ள முடியும். நாம் அவருடைய மகிமைக்கு பங்குள்ளவர்களாக நாம் மாற முடியும். இந்த பெரிய பாக்கியத்தை ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு தருவாராக. நாம் நம்முடைய விசுவாசத்தை எந்த சூழ்நிலைகள் வந்தாலும், எந்த கஷ்டங்கள் வந்தாலும் உறுதியாய் பற்றி கொள்வோம். அப்பொழுது நிச்சயமாக பெரிய பாக்கியத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். மேஜர் டேனியல் டபிள்யூ வில்டன் என்பவர் 1870இலே சிவில் வார் அனுபவத்தை தன்னுடைய சண்டே கிளாஸ் மீட்டிங்லே சொல்லிக் கொண்டிருந்தார். அதை கேட்ட பிலிப் பி பிளிஸ் என்பவர் ஒரு அருமையான பாடலை எழுதினார். அதுதான் ஹோல்ட் the fort என்கிற அருமையான பாடல். அதிலே அவர் தன்னுடைய பயங்கரமான அந்த போரின் உச்சக்கட்ட நிலையிலே நடந்த ஒரு சம்பவத்தை அழகாக விளக்குகிறார். பயங்கரமான ஒரு சூழ்நிலை, அநேக வீரர்கள் மடிந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையிலே ஒரு வெள்ளை கொடி அங்கே தெரிகிறது. 20 மைலுக்கு அப்பாலே இருக்கிற அந்த வெள்ளை கொடியிலே ஒரு வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறது. அதுதான் "Hold the fort, I am coming, W.D. Sherman" என்று சொல்லி அந்த தளபதி எழுதியிருக்கிறார், கோட்டையை பிடித்து கொண்டிருங்கள், நான் வருகிறேன் என்று சொல்லி. ஆகவே அந்த வார்த்தை அது பிரதிபலிக்க ஆரம்பித்தது. 3 மணி நேரம் மிகவும் பயங்கரமான சூழ்நிலையிலே அதை பிடித்து கொண்டிருந்தார்களாம். அதன் நிமித்தமாக ஒரு பெரிய வெற்றியை சம்பாதித்தார்கள். அந்த கதையை மேஜர் டேனியல் சொல்லிவிட்டு என்ன கூறினாராம், இது எதற்கு அர்த்தம் என்றால், இது ஒரு ஆன்மீக போருக்கு இது எடுத்துக்காட்டு. கிறிஸ்து மீண்டும் வருமளவும் கிறிஸ்தவர்கள் சாத்தானாலும் அவருடைய பலவிதமான வல்லமையினாலும் திகைத்து போய் பின்வாங்கி போய்விடக்கூடாது. தங்களுடைய நம்பிக்கையை எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் உறுதியாய் பற்றி கொண்டிருக்க வேண்டும். அதற்கு இந்த சம்பவம் ஒரு எடுத்துக்காட்டு என்று சொல்லி முடித்தாராம். அதை கேட்டுக்கொண்டிருந்த பிலிப் பிளிஸுக்கு இந்த பாடல் உருவானது. அந்த நாளிலேயே அவர் போய் இந்த பாடலை எழுத ஆரம்பித்தார். எவ்விதமாக எழுதினார் என்றால், Hold the fort, for I am coming, Jesus signals still. இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு சிக்னல் கொடுக்கிறார், அடையாளம் கொடுக்கிறார், உறுதியாய் பற்றி கொண்டிருங்கள் என்று சொல்லி. Wave the answer back to heaven, by thy grace we will. நீங்கள் அதற்கு ஆண்டவரே நான் உம்முடைய கிருபையினாலே நான் உறுதியாய் நிற்பேன் என்று சொல்லி பதில் கொடுங்கள் என்கிற அருமையான கோரஸை கொண்ட பாடல்தான் இது.
Hold the fort, for I am coming, Jesus signals still. Wave the answer back to heaven, by thy grace we will.
இந்த பாடலை மறுநாளிலே அவர் இளைஞர் ஆண்கள் சங்கத்திலே பாடி காண்பித்த பொழுது அனைவரும் உள்ளம் உருகி தங்களை கிறிஸ்துவுக்குள்ளாக திடப்படுத்தி கொண்டார்களாம். ஆம் பிரியமானவர்களே, நாமும் நம்முடைய நம்பிக்கையை உறுதியாய் பற்றி கொண்டிருப்போம், கடைசி வரை பற்றி கொண்டிருப்போம். அப்பொழுது நாம் நித்திய மகிமையை பெற்றுக்கொள்வோம். அந்த பாக்கியத்தை ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு தருவாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாங்கள் எங்களுடைய நம்பிக்கையும் கடைசி பரியந்தம், முடிவு பரியந்தம் உறுதியாய் நாங்கள் பற்றி கொண்டிருப்போமாகில் நாங்கள் உமோடு கூட இருக்கிற அந்த பெரிய பாக்கியத்தை நாங்கள் பெற்றுக்கொள்வோம். Will become partakers with Christ. இந்த மகா பெரிய பாக்கியத்திற்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எந்த விதத்திலும் நாங்கள் ஆரம்பத்திலே கொண்டிருந்த நம்பிக்கையை விட்டு விடாதபடிக்கு, சோர்ந்து போய் விடாதபடிக்கு, கடைசி வரை உறுதியாய் நிலைத்திருக்கிற பாக்கியத்தை எங்களுக்கு தாரும். இயேசு கிறிஸ்துவின் மூலமே வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென்.